சரணம் ஆகும்னா காப்பாளனாக ஆகிறான். ஒன்ஸ் அவன் திருவடியை நாம புடிச்சுட்டோம்னா நான் தான் உனக்கு ரட்சகன், உன்னை காக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு என்று சரணமாகும், காப்பாளனாக ரட்சகனாக சேவியராக ஆகும்னா ஆகிறான். தஞ்சம் என்று வந்து சரணாகதி செய்தார்க்கு எல்லாம், எல்லாம்னா அத்தனை பேருக்கும்னு அர்த்தம். ஏன்னா இந்த சரணாகதியை பொறுத்தவரை இன்னார் செய்யலாம் செய்யக்கூடாது வேறுபாடே கிடையாது. அத்தனை பேரும், அவர் அந்தணரோ அந்தியரோ, படிச்சவரோ படிக்காதவரோ, ஏழையோ பணக்காரரோ, அல்லது ஆணோ பெண்ணோ, எந்த மொழி பேசுறவரா இருக்கலாம், எந்த நாட்டை சேர்ந்தவரா இருக்கலாம், அவர் யாராக இருந்தாலும் சரி, தன தாழ், தனனா தன்னுடைய, தாழ்னா திருவடிகள், தன தாழ் சௌரிராஜ பெருமாளை பொறுத்தவரை தன தாழ் தன்னுடைய திருவடிகளை அடைந்தார்க்கு, தஞ்சமாக சரணாகதி என்று வந்து அடைந்தார்க்கு எல்லாம், அவ அத்தனை பேருக்கும், அவ யாரா இருந்தாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, அத்தனை பேருக்கும். நம்பிள்ளை ஈட்டுல உதாரணம் சொல்றார். கைசிக புராணத்தில் சண்டாளன் பிராமணனின் ஒழுக்கக்கேட்டை போக்கினா போலேன்ட்டார். கைசிக புராணம் என்று பார்க்கிறோம். பொதுவா அந்த கார்த்திகை மாசம் வளர்பிறை துவாதசி, கைசிக துவாதசி என்று அதை பாராயணம் செய்வது வழக்கம். அந்த கைசிக புராணத்துல என்ன பார்க்கிறோம், நம்பாடுவான் என்ற சண்டாள குலத்தை சேர்ந்த ஒரு பக்தன் சரணாகதன். அவன் என்ன பண்றான், ஒரு அந்தணன், அவன் ஒரு பிழை செய்து அவன் ஒரு பிரம்ம ராட்சசனாக ஆயிடுறான். பெருமாளுடைய பக்தனாகிய சண்டாளன் அந்த அந்தணனுக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்கி கொடுக்கிறான். ஏன்னா பெருமாளை பொறுத்தவரை நீ எந்த குலத்தை சேர்ந்தவன்கிறது முக்கியம் இல்லை, திருவடியில விழுந்துட்டா அவனை ஏற்றுக்கொள்வார். அதனால தன தாழ் அடைந்தார்க்கு எல்லாம், அவ எல்லாம்னா எல்லோருக்கும் அத்தனை பேருக்கும் அர்த்தம். அவ அத்தனை பேருக்குமே காலில் விழுந்துட்டா சரணம் ஆகும். சரணம்னா காப்பாளன், தஞ்சம் அளிப்பவன், ரட்சகன், சேவியர் ஆகும்னா ஆகிறான். தன்னை தாழ் அடைந்தார்க்கெல்லாம் சரணமாகும். தன் திருவடியில விழுந்தவ அத்தனை பேருக்குமே காப்பாளனாக இருக்கிறார் சௌரிராஜ பெருமாள். சரி, காப்பாளனா இருந்து என்ன பண்றாருன்னா, மரணம் ஆனால் அந்த பிறவியின் முடிவிலே மரணம் என்பது, அதாவது மரணிக்கும் காலம் என்பது, ஆனால்னா ஏற்பட்டால்னு அர்த்தம். அப்ப மரணம் ஆனால்னா அவர்களுக்கு எப்ப டெத் ஆகிய மரணம் ஏற்படுகிறதோ அப்போதே அவர்களுக்கு மீண்டும் பிறவி கிடையாது. மரணமானால், மரணம் ஏற்பட்டவாறே வைகுந்தம் தன்னுடைய இருப்பிடம், மோக்ஷலோகம், நித்திய விபூதி, மீளுதல் இல்லாமல் அங்கேயே பகவானை அனுபவித்து ஆன்மீக பேரின்பத்தோடு தொண்டு செய்யக்கூடிய இடமாகிய வைகுந்தத்தை கொடுக்கும். அத்தனை பேருக்கும் கொடுக்கக்கூடிய வைகுண்டம் அடைவதற்கும் இன்னார் அடையலாம் அடையக்கூடாது கிடையவே கிடையாது. எந்த குலத்தில் பிறந்தவரோ ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் காலில் விழுந்துட்டாளா மரணமானால் அந்த பிறவி முடிவிலே அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டால் வைகுந்தம் கொடுக்கும். வைகுந்தத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரான். பிரான் என்றால் பேருதவி செய்பவர்னு அர்த்தம். எவ்வளவு பெரிய உதவி, அப்பேற்பட்ட வைகுண்ட லோகத்தை நமக்கெல்லாம் கொடுக்கிறார்னா பிரான் உண்மையிலேயே பேருதவி புரிபவர்.